வாங்க, இன்றைக்கி Ammu samayal ulagathil வந்து இன்றைக்கி வந்து kovaikai poriyal தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்ப்போம் வாங்க. இந்த கோவக்காயை செய்யறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அப்புறம் கழுவுனீங்கன்னா இது உடனே போயிடும். அது மேலே ஒரு குழகுழப்பு தன்மை இருக்கும். அதனால் கொஞ்சம் ஊற வச்சிட்டோம்னா அது நல்லா போயிடும். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு நான் வந்து ஒரு மூணு அலசு அலசி இப்போ இதை எடுத்துக்கிறேன். இதை நல்லா எடுத்துட்டு கட் பண்ணிக்கலாம். இதை நல்லா ந நம்ம ஒரு நாலு நாளாக கட் பண்ணிக்கலாம். கோவக்காய்க்கு பொரியலுக்கு தேவையானதெல்லாம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். கோவக்காயை வந்து நான் நீட்டு வாட்டத்தில் அரிஞ்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு காயை நாலு அஞ்சு கூட ஒரு பாகத்தை நாலாக கூட நட்டிங்க கட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு இதாக கட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இதை கோவக்காயை நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை மாதிரி ஒரு தக்காளி, ஒரு பெரிய தக்காளி ஒன்று, ஒரு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம காயை தாளிக்கலாம் வாங்க. இப்போ வானல் சூடாயிடுச்சு. நம்ம வந்து ஒரு இந்த எண்ணெய் கரண்டியால் ஒரு மூணு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. வெள்ளை உளுந்து தான் போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா செவந்துருச்சு. இப்போ ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் திட்டமாக வதங்கினா போதும், ரொம்ப ஃப்ரை ஆக வேண்டாம். கொஞ்சம் மீடியம் சைஸ் இதாக வதங்கினா போதும். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நான் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது சின்னதாக இருந்தால் ஒரு ரெண்டு போட்டுக்கலாம். நான் பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து தக்காளி வதங்கிறதுக்காக நான் கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும், அதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
வெங்காயம் வந்து மீடியமாக வதங்கினா போதும், ரொம்ப செவக்கெல்லாம் வதக்க வேணாம். போட்டு சும்மா ஒரு ஒரு நிமிஷம் நீங்கள் வதக்கிட்டு வெங்காயத்தை அடுத்து தக்காளி போட்டுங்க. தக்காளி மட்டும் கொஞ்சம் நல்லா வதங்கணும், அவ்வளோதான். நல்லா குழைவாக வதங்கணும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு குழைவா. நீங்கள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. தக்காளி அமுக்கும்போது தக்காளியெல்லாம் நம்ம இது செய்யும்போது நல்லா குழைவாக ஆகிட்டா போதும், வேறு ஒன்றும் இல்லை. கொஞ்சம் தக்காளி குழைவாக வதங்கின பிறகு நான் வந்து ஒரு கால் கிலோ கொஞ்சம் கூட தான் இருக்கும் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். நான் வந்து நீட்டு வட்டத்தில் தான் அரிஞ்சிருக்கேன், நீல வாக்கில் தான். அதே மாதிரியே நீங்களும் அரிஞ்சிக்கிங்க. உங்களுக்கு எப்படி எந்த சைஸ் பிடிக்குமோ அப்படி அரிஞ்சிக்கிங்க. இப்படி தான் அரியணும், இது மாதிரி அரிஞ்சால் நல்லாயிருக்கும். ஒரு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிட்டேன். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், இந்த காய் கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். தண்ணி ஊற்றி தான் வேக வைக்க போகிறோம், இருந்தாலும் அதை கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அப்புறம் நீங்கள் எல்லாம் தண்ணி ஊற்றுனீங்கன்னா நல்லா வெந்துடும். இப்போ வந்து நான் குழம்பு மிளகாத்தூள் தான் போட போகிறேன். நான் வந்து ஒரு கால் கிலோ காய் எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டு டீஸ்பூன் நிறையா நான் மிளகாத்தூள் போடுறேன். எண்ணெய் வந்து நான் மூணு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். நம்ம வேகட்டும், வெந்த பிறகு பார்த்துக்கிட்டு பத்தலைன்னா ஊற்றிக்கலாம். இதுக்கு ரொம்ப நிறைய தேவைப்படாது எண்ணெய், கொஞ்சம் திட்டமாக ஊற்றிக்கிட்டால் போதும். இப்போ வந்து அந்த மிளகாத்தூள் போட்டு சும்மா அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டிக்கிங்க, அவ்வளோதான். ரொம்ப நேரம் வதக்கணும்லாம் அவசியம் இல்லை. நம்ம மிளகாத்தூள் போட்டு ரொம்ப நேரம்லாம் வதக்க வேணாம், சும்மா அப்படியே கொஞ்சம் இப்படி அந்த எண்ணெயில் பெரட்டிக்கிங்க, அவ்வளோதான். இப்போ வந்து இந்த காய் நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. அப்போ தான் இது கொஞ்சம் இது க கொஞ்சம் காய் வந்து திக்காக இருக்கும், ஹார்டாக இருக்கும். அதனால் இது நல்லா வேகணும்.
வெந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு இந்த காய் முழுகிற அளவுக்கு ஊற்றிக்கிங்க. நீங்கள் எந்த எந்த அளவுக்கு கால் கிலோ எடுத்தாலும் அரை கிலோ எடுத்தாலும் இல்லை கொஞ்சமாக எடுத்தாலும் அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. அளவு இவ்வளோதான் கிடையாது. நம்ம அந்த காய் எவ்வளோ இருக்கோ அது முழுகிற அளவுக்கு ஊற்றினா தான் இந்த அளவுக்கு. நான் நாலாக கட் பண்ணி நீட் நீட்டாக கொஞ்சம் திக்காக கட் பண்ணியிருக்கிறதுனால அப்படி. நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக மெலிசாக கட் பண்ணிங்கன்னா அதுக்கு தண்ணி கம்மியாக சேர்த்துக்கணும். இந்த அளவுக்கு நிறையா சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்துக்கணும். நான் இந்த மாதிரி சே நீட்டு வாட்டத்தில் கட் பண்ணியிருக்கிறதுக்கு நான் அளவு சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். இப்போ இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கோம். இது நல்லா நல்லா கொதி வரும்போது நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. கொதி வர்ற வரைக்கும் நல்லா க இருக்கட்டும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வேகட்டும். அப்போ தான் நல்லா அது வேகும். ஏன்னா அது கொஞ்சம் இப்போ கோவக்காயே கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். இது எப்படின்னா இது ஃப்ரை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்குங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், நல்லா தான் இருக்கும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கொதித்து வெந்து நல்லா வேகட்டும். இப்போ வந்து நான் அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுருக்கேன். இங்கே பார்த்தாலே தெரியும் கொஞ்சம் தண்ணி சு சுண்டிடுச்சு. இப்போ இதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறோம்னா சிம்மில் வச்சு மூடி வேக வைக்க போகிறோம். அப்படியே இருக்கட்டும். அது ஒரு ஒரு அது ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி மூடிட்டோன்னா இந்த ஆவிலே கொஞ்சம் நல்லா வெந்துடும். அது ஏன் இப்படிலாம் பண்ணுறோன்னா இந்த கோவக்காயில் கொஞ்சம் தோல் வந்து கொஞ்சம் மொத்தமாக இருக்கும், அதனால தான். ஆனால் இது நல்லா சத்து, சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதனால தான். இப்போ நல்லா மூடி மூடி வேக வச்சிட்ருக்கேன். பார்ப்போம் இப்போ இது இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். இப்போ வந்து நல்லா ஒரு ஆறு ஏழு நிமிஷம் நல்லா மூடி மூடி வேக வச்சேன். இப்போ தண்ணி நல்லா இங்கே பாருங்க, தண்ணி சுண்டிடுச்சு. இது இப்போ நல்லா வெந்திருக்கான்னு பார்ப்போம். இந்த காயை எடுத்து இப்படி நீங்கள் இப்படி சாஃப்டாக கட் பண்ணுங்கள். அப்படி தான் அப்படி வெந்துருச்சு பாருங்கள். ரெண்டாக வருதா, நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதுக்கப்புறம் நீங்கள் மூடிலாம் வைக்க வேணாம். நல்லா வெந்துருச்சு, உப்புலாம் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம திறந்து வச்சே நல்லா கொஞ்சம் சிம்மில் வச்சு நம்ம பாட்டுக்கு வேக வைக்க வேண்டியதான். ஆனால் இது செய்யறதுக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆகும். அஞ்சு நிமிஷத்தில் செய்யலாம், பத்து நிமிஷத்தில் செய்யலாம்னா செய்ய முடியாது. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆகும், கண்டிப்பாக ஆகும்.
இப்போ வந்து நல்லா கரெக்டான திட்டத்துக்கு வந்துருச்சு. நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நான் அந்த மூணு ஸ்பூன் எண்ணெய் காமிச்சேன்ல, அது கொஞ்சம் பத்தலை. அப்புறம் நான் ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கிட்டேன். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கேன். மூணு ஸ்பூனுங்கிறது நாலு ஸ்பூன். நான் வந்து ஒரு கால் கிலோவுக்கு கூட இருக்கும் காய். அதனால் நீங்கள் உங்களுக்கு தெரியும், திட்டமாக ஊற்றிக்கிங்க. நீங்கள் எடுக்கிற காய்க்கு அளவுக்கு தகுந்த மாதிரி. இது நல்லாயிருக்கும். இது இது முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா பொல பொலன்னு ஆயிடுச்சு. நல்லா சாந்து மாதிரி பெரட்டிக்கிச்சு, நல்லாயிருக்கு. இது வந்து எல்லா சாதத்துக்கும் காம்பினேஷன் நல்லாயிருக்கும். ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், வெரைட்டி சாதம் எல்லாத்துக்கும் நீங்கள் இது சூப்பராக சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். நான் என்னோடய ஸ்டைலில் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you, bye.